ஆவளி என்றால் வரிசை, தொடர், அணிவகுப்பு என்று பொருளாகும். தீபாவளினா தீபங்களின் வரிசை, தீபங்களின் தொடர், அணிவகுப்பு அப்படின்னு அர்த்தமாகும். தீபாவளினாலே தீபங்களை வரிசையாக வைத்து கொண்டாடுவதுதான் தீபாவளி. அதை விடுத்து நாம சுற்றுச்சூழலை மோசமாக்கும்படி நாம வெடியை வெடித்து அந்த தீபாவளியை கொண்டாடுகிறோம். சரி, அது ஒரு தனி கதை இருக்கட்டும். அதே போல ஆவளி என்றாலே வரிசை என்ற அர்த்தம். அதே போல நாமாவளி என்றால் நாமங்களின் வரிசை என்று அர்த்தமாகும். இறைவனின் திருப்பெயர்களை வரிசையாக சொல்லி வருவதுதான் நாமாவளியாகும். லலிதா சகஸ்ர நாமாவளி, மகாலட்சுமி அஷ்டோத்தர நாமாவளி எல்லாம் புகழ்பெற்ற நாமாவளிகள் ஆகும். சகஸ்ரம் என்றால் 1000 என்று பொருள். 1000 பேர்களை கொண்ட நாமாவளி சகஸ்ர நாமாவளி. அஷ்டோத்திரம் என்றால் 108. ஆக மகாலட்சுமி 108 பேர்களை கொண்டது மகாலட்சுமி அஷ்டோத்திர நாமாவளி என்ற அர்த்தமாகும். நாமாவளி வழிபாடு செய்வது ஒரு யாகம் செய்வதற்கு சமமானது என்று வேதத்திலேயே கூறப்பட்டுள்ளது. என்ன யாகம் செய்யும் பொழுது நெருப்பு மூட்டி யாகம் செய்கிறோம். யாகம் செய்து தெய்வத்தின் பெயர்களை ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வர்றோம். அதே போல நாமாவளி என்பது நெருப்பு இல்லாமல் தெய்வத்தின் பெயர்களை ஒவ்வொன்றாக சொல்லி வருவதாகும். பாராயணம் என்றால் ஒரு நூலை படிப்பது அல்லது ஒரே ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வருவதாகும். ஜபம் என்றாலும் இதே போல அர்த்தம்தான். ஜபம் என்றால் அது சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்தது, ஜபா அப்படின்ற வார்த்தையிலிருந்து வந்தது. ஜபானா அமைதியாக திரும்ப திரும்ப சொல்வது என்று அர்த்தமாகும். ஆக ஏதாவது ஒரு மந்திரத்தை நாம திரும்ப திரும்ப அமைதியாக சொல்லிக்கிட்டே இருந்தால் அது பாராயணம் செய்வது அல்லது ஜபம் செய்வது என்று அர்த்தமாகும். புரூஸ்லியோட ஒரு ஃபேமஸான கோட் ஒன்று உள்ளது. 10,000 கிக்கு பிராக்டிஸ் செய்தவனை கண்டு நான் பயப்படவில்லை, ஆனால் ஒரே ஒரு கிக்கை 10,000 முறை பிராக்டிஸ் செய்தவனை கண்டு நான் பயப்படுகிறேன் அப்படின்னு அவர் கூறியிருப்பார். ஆக இறைவனின் திருநாமத்தை திரும்ப திரும்ப, ஒரே ஒரு திருநாமத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பது மிக மிக சக்தி வாய்ந்த வழிபாடாகும். வெவ்வேறு பெயர்களை சொல்லி இறைவனை வழிபாடு செய்வதை விட ஒரே ஒரு மந்திரத்தை இருக்க பிடித்து கொண்டு அதை ஆயிரக்கணக்கில் அல்லது லட்சக்கணக்கில் சொல்லும் பொழுது அது நமது ஆன்மாவை கடை தேற்றுவதற்கு வழிவகை செய்கின்றது.